அப்படி கடுகத்தொழுத்து அதே இடைக்காட்டார் சாட்கவி கொடுத்தார் வள்ளுவருக்கு. அது அவை சொன்னால் கடுகு பெருசு அதல்ல, அணுவை துளைத்தெழுகடலை புகுத்தி குருவத்தரித்த குரல்னா அவை என்ன சின்னதா? பகாப்பொருள் அணு. அந்த அணுவை துளைத்தேழு கடல் உள்ள புகுத்துன்னா எப்படி புகுத்துவ? அந்த ஒரு சொட்டு தண்ணி 16 பங்கிட்டான் கடுவுக்கால் சொன்னா முடியலையே, அப்புறம் அணுக்கள் எப்படி கொண்டு நிறுத்துவா? அது என்ன? ஏழு என்பது எது? ஏழு உலகை என்பது எது? சப்த ரிஷிகள் என்பது எது? தெரியணுமல்ல. அதான் ஏழு உலகை. ஏழு உலகை ஆண்டவனே எம்பெருமாள் வாருமையா விண்ணளந்த மாயாவுதாரா. யார் விண்ணை அளந்தவன்? மண்ணை அளந்தவனாரு? ரெண்டை கூட்டி பயிர் செய்வதனாரு? கீழு மேலும் அது என்றது என்ன, இது என்றது என்ன, உது என்றது என்ன? அது இது உது பொது, ரெண்டு பேருக்கு பொதுவா இருக்கு, நடுநட நிற்கிறோம். அதுதான் அது என்றால் அந்நியம் பொருள், இது என்றால் என்னோடது, இது என்றால் பொது. அப்படின்னா பிம்பத்திலே இருந்து பிம்பத்தை காட்டணும். பிம்பம் எங்கேயோ அந்த பிம்பத்திலிருந்து பிம்பத்தை காட்டணும். அப்படின்னா அதுக்கெல்லாம் அறிவு வேணும். மதி உனக்கு வேணுமடா அதிகமாக, மதி இல்லாட்டி அடைய முடியாது. சும்மா படிச்சு எழுதி ஒன்றும் பிரயோசனம் இல்லை. அறிவுடையார் எல்லாம் உடையார். அப்ப அறிவில்லாத என்னென்ன? ஒன்றும் இல்லை. அப்ப அறிவுடையவனுக்கு எல்லாம் ஒன்று. அப்ப அறிவு, அறிவு அறிவுக்கும் அறிவு செய்யும் அறிவு வேறு உண்டென்றோ அறிவற்ற குதர்க்கமோட ஆணவத்தை பலமாத்தேறு. அறிபொருள் நீருமல்ல, அறிவிடா பொருளுமல்ல, அறிபொருள் ஆகும் முன்னே அனுபவித்து உணர்வாய் நீயே. அதை அறிய முடியாத பொருளும் அல்ல, சீக்கிரம் தெரிஞ்சுக்கிற பொருளும் அல்ல, அதை அனுபவத்தை நீ அறிஞ்சு கண்டுக்க அப்படின்னு சொல்லு கைவல்யம். கடந்த நூல் எல்லா நூல்லையும் கடந்தது கைவல்ய நவநீதம். நம்மளுக்கு என்ன பயன்? உங்களுக்கு இந்த சீடர்கள் ஆசிரமத்திலே இருக்க சீடர்களுக்கு கைவல்யம், அவைகுரல், ருட்கீதை, விநாயகர் அகவல், விவேகசிந்தாமணி, 15 சித்தர் ஞானக்கோவை, ஞானசேவ கட்டளை, இது படிச்சா போதும், நமக்கு வேற எதுவும் வேண்டாம்.